Hello hi welcome back to our channel. இன்றைக்கி அக்டோபர் பதினேழாம் தேதி. ஸோ பதினேழாம் தேதி இன்றைக்கி வந்துட்டு மாலை நிலவரம் எப்படி இருக்குது, சர்வதேச அளவில் இரண்டாவது முறையாக மீண்டும் இன்னைக்கு தங்கத்தோட விலை வந்து அதிகரிக்குமா, விலை குறைய ஏதேனும் வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இன்றைக்கி காலையில் பார்த்திங்க அப்படின்னா தங்கத்தோட விலை வந்துட்டு கணிசமான அளவே வந்து உயர்ந்திருந்துச்சு. அதாவது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு முந்நூறு ரூபாய் விலை அதிகரித்து பன்னெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஒரு சவரனுக்கு பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூபா ஒரே நாளில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி நானூறுரூபா விலை அதிகரித்து தொண்ணூற்றி ஏழாயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு ஒரு சவரன் ஆபரண தங்கம் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் இன்றைக்கி நமக்கு வெள்ளியோட விலை வந்து குறைஞ்சிருந்துச்சு. வெள்ளியோட விலை ஒரு கிராமுக்கு மூன்று ரூபாய் விலை குறைந்து இரநூற்றி மூன்று ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போதைய மாலை நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் ஒரு சின்ன ட்ராப் வந்து போயிருக்கு. ஸோ அந்த சர்வதேச அளவில் உள்ள விலை இறக்கத்தை வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு ஈவினிங் வந்துட்டு விலை இறக்குனாங்க அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபாயிலிருந்து ஒரு எண்பது ரூபாய் வரைக்குமே விலை இறங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஆனால் அன்னைக்கு விலை குறையுமா அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்மாக நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா விலை அதிகரிக்கிறது வந்து நம்ம சடனாக இன்க்ரீஸ் ஆகிடும். பட் இப்போது நிலவரத்தில் இந்த விலை குறைஞ்சிருக்கதா அவங்க விலை இறக்குவாங்களா இல்லை நாளைக்குள்ளதில் ஈக்குவல் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இப்போ எண்பத்தி எட்டு ரூபாயில் வந்து இருக்குது. காலையில் ரேட்டு ஃபிக்ஸ் ஆகும்போது எண்பத்தெட்டு புள்ளி எண்பது பைசா அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ அப் அண்ட் டவுன் மாறி மாறி இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது பைசா கிட்ட நமக்கு வீக் ஆகி எண்பத்தெட்டு ரூபா இந்த மாதிரி ரேஞ்சில் வந்து இருந்துட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு இப்போதைய நிலவரப்படி பார்க்கும்போது ஒரு ஐம்பது ரூபாலேருந்து எண்பது ரூபா வரைக்குமே ஒரு கிராமுக்கு விலை குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏன்னா சர்வதேச அளவில் ஒரு விலை இறக்கம் இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால. ஸோ அதை வந்து இன்னைக்கு ஈவினிங் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்களா இல்லை காலையில் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்ன இரவு நிலவரம் எப்படி இருக்குது, காலையில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து மீண்டும் விலை அதிகரிச்சுது அப்படின்னா அதை வந்து ஈக்குவல் பண்ணி காலையில் ரேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. மற்றபடி இப்போதைய இப்போ அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா ஒருவேளை அந்த விலை குறைஞ்சதை வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ வெள்ளியோட விலை நிலவரம் நம்ம வந்துட்டு விலை குறையும் விலை அதிகரிக்கும் அப்படிங்கிறத வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஏன்னா யூஎஸ்லேயும் நமக்கு வந்து மாறி மாறி இருந்துட்டு இருக்குது. அங்கே வந்துட்டு அந்த அளவுக்கு தங்கத்தோட சாரி வெள்ளியோட விலை வந்து அதிகரிக்கல. ஆனால் நமக்கு தான் வந்து பல மடங்குல அதிகரிச்சிருக்கு. அது வந்து டிமாண்டு, நான் நேற்றுக்கு போட்ட வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், வெள்ளியோட டிமாண்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கிற காரணத்தினால தான் நமக்கு வெள்ளியோட விலை வந்து அதிகமாக அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் வந்துட்டு அந்த டிமாண்ட் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. ஏன்னா வெள்ளியோட விலை வந்து ரொம்ப ஹையான காரணத்தினால விலை வந்து சற்று குறைய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அது எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அது வந்து ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு ரெண்டு ரூபாயிலேருந்து மூணு ரூபாய் வரல இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. ஸோ அது வந்து நம்ம கன்ஃபார்மாக விலை அதிகரிக்கும் விலை குறையும் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு சின்ன அப் அண்ட் டவுன் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ ஈவினிங் வந்துட்டு இந்த தங்கத்தோட விலையும் சரி வெள்ளியோட விலையும் சரி சேஞ்ச் பண்ணுறாங்களா இல்லையா, நாளைக்கு ஈக்குவல் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.